அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். நான்கு. டேஷ் படித்தவர் என்றால் நிறைய படித்தவர் என்று பொருள். மெத்த படித்தவர். மெத்த படித்தவர் என்றால் நிறைய படித்தவர். நான்கு. மேலிருந்து கீழ். நிதானமாக, மெதுவாக, மெதுவாக. ஐந்து. மேலிருந்து கீழ். ரயில்கள் ஓடும் பாதை. ரயில்கள் எதில் ஓடும்? தண்டவாளத்தில். தண்டவாளம். த இண்ட எங்கள் தண்டவாளங்கள். ஏழு. இடமிருந்து வலம். பொலிவிழந்த நிலை. வாட்டா இருக்கு. வாட்டம். வா இட்டையும் வாட்டம். பதினொன்று. இடமிருந்து வலம். வட்டம் என்பது முப்பரிமாணத்தில் மூணு எழுத்து தான். என்னது? கோலம். கோ லயம் கோலம். ஒன்று. மேலிருந்து கீழ். கேஷியர் தமிழில் கேஷியர். காசாளர். காசாளர். இரண்டு. மேலிருந்து கீழ். குறையல்ல. குறைவல்ல. குறைவல்ல அப்படின்னா அதிகம். அதிகம் அதிகம். மூன்று. மேலிருந்து கீழ். பறக்கும் ஊர்தி ஏரோப்ளேன். இங்கே என்னது? விமானம். விமானம். ஆறு. இடமிருந்து வலம். நடக்கக்கூடியது. சாத்தியமானது. சாகித்தியமானது. பனிரெண்டு. இடமிருந்து வலம். இதை வாங்கி அதில் வீடு கட்டிக்கொள்வது இயல்பானது. எதை வாங்குறது? மனை. முதல்ல மனை தான் வாங்குவாங்க. மனை. பதினான்கு. இடமிருந்து வலம். வருத்தம். வருத்தம், துக்கம், துயரம். அது என்னன்னு பார்ப்போம். பன்னிரெண்டு. மேலிருந்து கீழ். பனிரெண்டு. வைகை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள நகரம் மதுரை. மதுரை. எட்டு. மேலிருந்து கீழ். நாய் குரைக்கும், யானை பிளிரும், கழுதை டேஷ் கும். இங்கே நை இருக்கு, அப்போ கனைக்கும்.
கனை இக்கு கனைக்கும். அப்போ பதினான்கு இடமிருந்து வலம். வருத்தம் துக்கம். தூ இக்கு வந்துருச்சு. க இம் துக்கம். ஒன்பது மேலிருந்து கீழ். நறுமணம் இம் லாஸ்ட் முடியுது. அப்போ வாசம் வாச. பதிமூன்று இடமிருந்து வலம். கை சேர்த்தால் நடன மணிகள் காலில் அணிந்து கொள்வது கிடைக்கும். சலங்கை. ச ல இங்கு கை சலங்கை. அப்புறம் பதினாறு இடமிருந்து வலம். கோவில் சிற்பங்கள் செய்ய பயன்படுவது. சரி, அப்போ என்னதுன்னு பார்ப்போம். பத்து மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பத்து. சிவப்பு சிகப்பு தாமரை. சிகப்பு தாமரை செங்கமலம். சே இங் க செங்கமலம். இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம். வீரம் மரம். மரா தான் போடணும், மரம். பதினெட்டு மேலிருந்து கீழ். குறவன் குறத்தி ஆகிய சொற்களுக்கு இடையே உள்ள பொதுவான பகுதி குற. கு ர இருக்கு தான் போடணும், ரா இருக்கு. பதினெட்டு இடமிருந்து வலம். கோமாதா எங்கள் டேஷ். கோமாதா எங்கள் குலமாதா. குல மாதா. பத்தொம்போது மேலிருந்து கீழ். இருந்தாரா இறுதியில் நட்சத்திரம். தாரானா நட்சத்திரம். தா இருக்கு, ரா தான் போடணும், ரா. இருபத்தி மூணு இடமிருந்து வலம். கர்வம் கொண்டவளை பேச்சு வழக்கில் இப்படி சொல்வது உண்டு. சரியான ராங்கி பிடிச்சவ அப்படிம்பாங்க. அப்போது ராங்கி, ரா இங்கி. இருபது மேலிருந்து கீழ். தோழி சகி சா தான் போடணும். பதினேழு இடமிருந்து வலம். நீண்டகால மயக்க நிலை கோமா. கோமா. பதினைந்து மேலிருந்து கீழ். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதை குறிக்கும் இந்த இந்திய சொல் ஆங்கிலத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. க மா இருக்கு, இரு தான் பொண்ணு, கர்மா. பதினேழு மேலிருந்து கீழ். காமக்கோடி என்பதற்குள் ஒரு பெரிய எண். கோடி, கோ இருக்கு, டீ தான் போடணும், கோடி. இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். இருபத்தி ஒன்று குழந்தைகளுக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய மேகங்கள் உராய்வதால் ஏற்படும் ஒலி அது என்னது? இடி. இ இடி இடி. பதினாறு கோவில் சிற்பங்கள் செய்ய பயன்படுவது கற்கள், கருங்கற்கள், கருங்கல், க ரு இங் க இல் கருங்கல். ஓகே, கருங்கல்ல தான் சிற்பங்கள்லாம் செய்கிறாங்க. ஓ சரி, அப்போ எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோமே. கை சேர்த்தால் சலங்கை, வருத்தம் துக்கம், கோவில் சிற்பங்கள், கருங்கல் இப்போ தான் எழுதணும். வீரம் மரம் எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.